எங்கள் அப்பா எவ்வளோ வெயில்னு பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் வீடு வீடு வேலை நடந்துட்டுருக்கு, பெயிண்டிங் வேலை. அதில் வந்து பெயிண்டிங் அடிக்க ஏதோ ஜாமான் தேவைப்படுதாமா. அதனால் நம்ம வந்து இங்கே பக்கத்தில் இங்கே எங்கேயுமே வாங்க முடியாது, பக்கத்துக்கு போய் தான் வாங்கணும். பாருங்கள், இதான் வீடு. ஏதோ ரெண்டு மூணு ஜாமான் வாங்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து கிளம்புறோம். வாங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இந்த பின்னாடி நிற்கிற இன்னொரு வண்டியில் தான் நாங்கள் போக போகிறோம். போயிட்டு வேப்பூர் போய் ஜாமான் வாங்கிட்டு ரிட்டர்ன் நாங்கள் வரோம். போகலாமா?
போய் படமா போ, படமா போட சார். நல்லா போய் ஊரில் ஏதாவது வேலை இருந்தால் வீட்டில் வேலையை போடு.
போகலாங்களா?
ம்
இதான் பாருங்கள் வீடு. பாப்பா போகிறா பாருங்க. பைக்கில் கிளம்பியாச்சு. போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து அந்த வேலை செய்கிறவங்க அண்ணன்கிட்ட கொடுக்கணும். பைக்கில் ஏற போகிறேன். வாங்க போகலாம், வாங்க போகலாம். வீட்டுக்கு ஜாமான் தான் வாங்க போகிறோம். காற்றுல கேட்குதா கேட்கலையேன்னு தெரிலன்னு பைக்கில் போயிட்டு இருக்கோம். அன்னன்னைய விஷயத்த நம்ம அன்னன்னைக்கு அப்லோட் பண்ணுறது மூலியமா நம்ம வயசானதுக்கு பிறகு அதை பார்க்கலாம், நம்ம என்னெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத. இன்னைக்கு என்ன வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் அந்த ஜாமான் வாங்க போகிறது தான். இப்போ போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு ரிட்டன் வீட்டில் வந்து கொடுக்கறது தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காற்றுல கேட்குதா கேட்கலையான்னு தெரில, பட் இருந்தாலும் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் சொல்லுங்க. சண்டே சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லியும் சொல்லுங்க. வேப்பூர் ரீச் ஆயாச்சு. ஃபுல்லா எலுமிச்சை தோப்பு தான் பாத்துக்கோங்க.
என்ன கோழி பண்ண மரக்கடல் மரக்கடல் மாரி எறும்பு, மரக்கடல் மாரி எறும்பு பாருங்க பாருங்க.
இந்த இந்த ஊர் தான் நான் வந்து படிச்ச ஊரு.
கொஞ்ச நேரத்தில் அவங்க படித்த ஸ்கூல் வரும் பாருங்க.
நான் படிச்ச ஸ்கூல் இங்கே தான் இருக்கு. அந்த ஊருக்கு தான் வரோம். நைன்த்து டு டுவெல்த்து படிச்சது இங்கே தான். அப்புறம் first year to third year வரைக்கும் காலேஜ் படிச்சதும் இங்கே தான்.
உங்களை pickup உங்களை பிக்கப் பண்ணதுக்கு இங்கே வருவேன்.
என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு இங்கே தான் வருவாப்புல.
சைட் அடிக்காம சைட் அடிக்காம வருவேன்.
வேப்பூர் வேப்பூர் ஸ்கூல் காமிக்கிறேன் இருங்க. இங்கே தான் நான் படித்தது. எங்கள் ஊரு டு இங்கே நான் எத்தனை வருஷம், ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும், அப்புறம் first year to third year வரைக்கும் இங்கே தான் வந்தேன். இங்கே தான் நான் படித்த ஊர். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். பாருங்க ஸ்கூல் வந்துருச்சு. ஞாபகம் வருது, ஞாபகம் வருது. இங்க பாருங்க டுவெல்த் கிளாஸ் இதுதான் ஸ்கூலு. எங்க ஸ்கூல் பார்த்துக்கோங்க, இதான் கவர்மெண்ட் ஸ்கூலு வேப்பூர்.
Bus stand.
ஏ இதான் பஸ் ஸ்டாண்ட்.
இது என்ன பஸ் ஸ்டாண்டு கிடையாதுல்ல?
ஆமா, முன்னெல்லாம் கிடையாது, இப்ப இருக்கு. நிறைய மாறிடுச்சு. வேப்பூர் வந்தாச்சு. இங்க வந்தோடனே திருப்பி ஏதோ புதுசா ஒரு ஃபீல் ஆகுது, நம்ம படிச்ச ஸ்கூலு படிச்ச ஊருக்கு வந்ததும். ஜாமான் வாங்க வந்தாச்சு. ஜாமான் வாங்க போயிட்டு இருக்காரு, வாங்க போலாம்.
ஆயில் பெயிண்ட் இல்லைங்களா?
ஃபைனலாக வந்து நம்ம வந்தாச்சு கடைக்கு. ஜாமான் வாங்க வந்துட்டு நின்றுட்டு இருக்கோம்.
ஆ
பார்த்துக்கோங்க கடையை. படித்த ஊர், படித்த ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இங்கே தான்.
சரி, நீங்கள் சொன்ன கடையில் தான் இருக்கேன். ஆ சாமி கடைலாம் சாமி கடையில் தான் இருக்கேன்.
அந்த போல்ட்டு ஒன்றரை இன்ச்சில் லென்த்து உள்ள நாலு கொடு.
இந்த கடையில் இல்லையாம்மா, நெக்ஸ்ட்டு இன்னொரு கடைக்கு போய் பார்ப்போம். கேட்குற என்னது ஜன்னலுக்கு அடிக்கிறதுக்கு இந்த என்னோடய பேண்ட்டு கலர் இல்லைங்களா, அந்த கலரில் வந்து பெயிண்ட் வேணுமா. அவங்க லைட் பிங்க் பிங்க் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. வண்டியில் வந்து ஏற போகிறேன் திருப்பியும். வேப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துக்கோங்க. அங்கே இல்லை, இப்போ நெக்ஸ்ட் கடைக்கு போகிறோம். வெயிலான வெயிலானா பார்த்துக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே இருக்கலாம், இங்கே இருக்கலாம்.
ரெகுலராக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பெயிண்ட் கடைக்கு நம்ம வந்தாச்சு, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பெயிண்ட் கடைக்கு போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம்.
இது வந்து இது ஃபுல்லாக ஆயில் பெயிண்ட் தானே?
ஃபோட்டோ எடுத்தாங்க.
இந்த ஒரு நிமிஷம் அனுப்பி போகிறேன். அனுப்பிட்டு நீங்கள் பார்த்து மார்க் பண்ணி அனுப்பிவிடுங்க. அப்படியே வாங்க. இன்ச்சு வேணுமா, ரெண்டு இன்ச்சு வேணுமா? ஓகே, இல்லை எல்லாத்துலேயும் இருக்குது, அதான் கேட்குறேன். ஒன்று போதுமா? ஆ சரி, நியூஸ் பேப்பர் எங்கே கிடைக்கும்? சரி ஓகே, சரி ஓகே.
ஆமா, வரேன்னு சொன்னாரு. திருப்பி ஃபோன் அடிச்சேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி.
வாங்கிட்டீங்களா?
கடையிலே உட்காந்து இல்ல, அவர்கிட்ட அந்த
வாங்கியாச்சா? உங்களை தான் வாங்கியாச்சா?
ஆ வாங்கியாச்சு.
சாப்பிட்றான்னு கேளுங்க.
ஆ
கேம் சாப்பிடல, லாஸ்ட் ஃபோன் கேளுங்க. நான் இருக்காங்க ஃபோன்.
பில்லு
அவர் வீட்டில் வெளியே போகிறோம். அவர் வீட்டில் தான் போகலாம் சொன்னேன்.
உங்கள் மம்மிட்ட கொடுத்துரு, உங்கள் அம்மாட்ட பில்லை கொடுத்துரு.
ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஐநூறுரூவாய்க்கு சில்லறை இல்லைப்பா. அந்த சில்லறை மாத்துறதுக்காக இன்னொரு இடத்துக்கு போகிறோம். என்ன கொடுமை சரவணா இது.
ஆ நியூஸ் பேப்பர் ஒரு கிலோ கொடுங்க.
வேப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் எடுக்காமே வரீங்களே காசு கொடுத்துட்டு. ஆ
ரேட்டு கடை போய் போகணும்னா ஐஸ்கிரீம் அது
வாங்க சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
பழ பழ ஜூஸ் சாப்பிட்லாம் சாப்பிட.
என்ன?
ரெண்டு எக்கு கொடுங்க.
இந்த பழ ஜூஸ் இல்லை செல்வா, பழ ஜூஸ் தான் நான் சாப்பிட்டேன் வெளியில்.
ரெண்டு எக்கு. ஆ, பழ ஜூஸ் வேணுமா?
இங்கே இல்லை.
ஜூஸ்லாம் இருக்குது, ரேட் அதிகமாக இருக்குது.
நம்ம அங்கே சாப்பிட்ட மாதிரி இல்லை.
ஆமாம்,
நீ என்ன சொன்ன?
நான் முட்டை பப்ஸ் சொன்னேன்.
உங்க பந்து எவ்வளோப்பா?
நான் அதான் சாப்பிட்டு தண்ணி குடிச்சேன்.
ஆ.
நான் அதான் சாப்பிட்டாது இல்லையா?
சரி, நான் போய் வருமா போதுமா?
ம் வேணும்.
அவ்வளோண்ணா.
மூணு மூணு. ஆ சரி.
ஆ அப்புறம் அறிவாளி இல்லாமல் அறிவாளி இல்லாமல் இருந்தால் உங்களோட பொழைப்பு பொழப்பு பொழைக்க முடியுமா? அறிவாளியாக இருந்ததுனால தான் உங்களோட பொழப்பு பொழைக்கிறேன், உங்கூட அதனால தான் பொழப்பு பொழைக்கிறேன்னு சொல்கிறேன்.
பத்து ரூபா இந்த வாங்க.
இதோ வேப்பூரை விட்டு கிளம்பியாச்சு மகளே. பார்த்துக்கோங்க, இதுதான் பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டு பார்த்துக்கோங்க. பஸ் ஸ்டாண்டை விட்டு பொருள் வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. Okay bye. பாருங்க, திருப்பி ரிட்டர்ன் வந்து போயிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டல் இது வந்து ஹாஸ்டல் ஹாஸ்டல் ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்துல பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்க.
ஒயின் ஷாப் இருக்குது பாருங்க. ஜாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் போயிட்டு கொடுத்துடலாம். இதில் வந்து பசங்களுக்கு நாங்கள் சாப்பிட்ட கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். அது வந்து அவங்க கேட்ட பொருள் வாங்கிட்டு வந்தாச்சு மக்களே.
உங்களுக்கு என்ன வருது?
ஆ, அந்த டோருக்கு முன்னால் ஒரு டோருக்கு
பழைய வீட்டுக்கு பழைய வீட்டுக்கா?
அந்த இதே போட்டுக்கலாமா? பிரச்சனை இல்லை.
பழைய வீட்டு
இதே போட்டுக்கலாமா? அந்த சரக்கு இருக்குல்ல,
இரும்புக்கு
ஆ மரக்கதவு மாதிரி தானே இருக்கும், நல்லா இருக்கும் தானே?
இது அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எனாமல் தானே, எல்லாமே எனாமல் தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
எனாமலை பொறுத்த வரைக்கும் நம்ம தயார் டோர் வந்து எல்லாமே அடிச்சுக்கலாம்.
நீட்டாக வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
அது இந்த ஃபேனை அங்கே கேட்க போடுவாங்க, இந்த ஃபேனை அங்கே கேட்க போடுவோம்.
அண்ணன் தான் அடிக்கிறது. உங்களுக்கும் பெயிண்ட் அடிக்க வேணும்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த அண்ணனை வந்து கான்டாக்ட்
நான் இதான் சொல்றேன், உங்க வரைக்கும் சரக்கு அதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து அடிச்சுக்கலாம்.
இல்லை இல்லை, வந்து கண்டிப்பாக அடிக்கணும்னா அங்கே அண்ணா வீட்டில் அடிச்சதா இல்லையா?
பண்ணிக்கோங்க. பெயிண்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து அடிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க.
எது? ஆ
நான் சொல்கிறேன்,
அவங்க நம்பர் வேணும்னா நான் வந்து டிஸ்பிளேயில் நான் கொடுக்குறேன்.
பெயிண்ட் அடிக்கிற சொல்லுவார்.
என்ன பண்ணுறீங்க? நல்லா தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. நம்ம அண்ணன் தான் வந்து நான் நம்பரை கொடுக்குறேன், உங்களுக்கும் தேவைன்னா வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் கதவு. இன்னும் அது இதுக்கெலாம் இன்னும் இது பண்ணலை, பெயிண்டிங் அடிக்கலை. ஓகே, நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.